நாம் இந்த செய்தி தொகுப்பில் மேல் அகோபிலத்தில் மலையின் சமதள பகுதியில் அமைந்துள்ள உக்ர நரசிம்மர், வராக நரசிம்மர் மற்றும் காரஞ்ச நரசிம்மர் ஆகியோர் அருள்பாலித்து வரும் கஷேத்திரங்களை தரிசனம் செய்யலாம்.
கீழ் அகோபிலத்திலிருந்து கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பகுதியில் 6 நரசிம்மர் கோவில்கள் அமைந்துள்ளன. மேல் அகோபிலம் என்று அழைக்கப்படும் இந்த கோவில்களுக்கு செல்ல தார் சாலை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்கு செல்ல அரசு பேருந்து ஒன்று குறைந்த கட்டணத்தில் இயக்கப்படுகிறது. தனியார் ஜீப்புகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. 30 நிமிடங்களில் மேலகோபிலத்துக்கு வாகனம் மூலம் சென்றுவிடலாம். மேலகோபிலத்தில் சமதள பகுதியில் உக்ர நரசிம்மர் கோவில் அமைந்துள்ளது. உக்ர நரசிம்மருக்கு விமானம் மற்றும் ராஜகோபுரத்துடன் சோழ மன்னர்கள் கோவில் அமைத்துள்ளனர். இங்கு சிறிய குகைக்குள் உக்ர நரசிம்மர் அருள் பாலித்து வருகிறார். இந்த நரசிம்மரே முதன் முதலில் தோன்றியவராக கருதப்படுகிறார். இந்த கோவிலில் இறையன்பர்கள் தலைமுடியை காணிக்கையாக செலுத்தி நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். இந்த பகுதியில் வாகனங்கள் நிறுத்தும் இடவசதி உள்ளதால் பலர் தங்கள் சொந்த வாகனங்களில் இங்கு வருகை தருகின்றனர். இந்த கோவில் அமைந்திருக்கும் பகுதியில் தனியார் உணவகங்கள் உள்ளன. அன்னதர்ம சத்திரம் ஒன்றும் உள்ளது. இந்த தர்ம சத்திரத்திற்கு சென்று எத்தனை பேருக்கு உணவு தேவை என முன்கூட்டியே தகவல் தெரிவித்துவிட்டால் சாப்பாடு தயார் செய்து வைத்திருப்பார்கள். இந்த உக்ர நரசிம்மர் கோவில் குருஸ்தலமாக விளங்குகிறது. இதனால் நிறைய இறையன்பர்கள் தேங்காய் உடைத்து தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து உக்ர நரசிம்மரை வழிபடுகின்றனர். உக்ர நரசிம்மர் கோவிலின் பின்பகுதியில் பாவநாசினி நதி செல்கிறது. வெள்ளம் பாய்ந்தோடும் காலத்திலும் வெள்ளம் குறைந்த சமயத்திலும் இந்த நதியில் பாதுகாப்பாக புனித நீராடலாம். இந்த உக்ர நரசிம்மரை வழிபடுவதால் உடல் பலம், மனோபலம், தைரியம், ஆன்மீக பலம் மற்றும் தடைகளை நீக்கும் ஆற்றல் கிட்டும் என்பது நம்பிக்கை. உக்ர நரசிம்மர் இரணிய கசிபுவை அழித்தவர் என்பதால் எதிரிகளை வெல்லும் சக்தியையும் பயம், கவலைகள் போன்றவற்றை நீக்கும் பலத்தையும் அளிப்பார் என நம்பப்படுகிறது. இந்த உக்ர நரசிம்மர் கோவிலின் பின்பகுதியில் பாவநாசினி ஆற்றை கடந்தால் சமதள பகுதியில் வராக நரசிம்மர் கோவில் அமைந்துள்ளது. கோவில் குடைவரைக்குள் வராக நரசிம்மர் புடைப்பு சிற்பமாக அருள் பாலித்து வருகிறார். அகோபிலம் வராக நரசிம்மர் கோவிலில் வழிபாடு செய்வதால் ராகு கிரக தோஷங்கள் நீங்கும், பாவங்கள் அகலும், வாழ்வில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி பெருகும் என்பது நம்பிக்கை. மேல் அகோபிலத்தின் சமதள பகுதியில் அமைந்துள்ள மற்றொரு கோவில் காரஞ்ச நரசிம்மர் கஷேத்திரமாகும். இந்த கோவில் உக்ர நரசிம்மர் கோவில் முன்பாக கீழ் அகோபிலத்துக்கும் சாலையோரமாகவே அமைந்துள்ளது. ராமபிரானை தரிசனம் செய்ய விரும்பிய அனுமனுக்கு நரசிம்மர் வில்லுடன் காட்சியளித்துள்ளார். அதன் அடிப்படையில் இங்கு வில்லுடன் நரசிம்மர் அருள் பாலித்து வருகிறார். சந்திரன் கிரகத்துக்குரிய தலமாக திகழும் காரஞ்ச நரசிம்மரை வழிபடுவோருக்கு கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும், நல்ல புத்தி, ஆரோக்கியம் கிடைக்கும், உயர்கல்வி யோகம், நீண்ட ஆயுள் போன்ற பலன்கள் உண்டாகும். பொதுவாக நரசிம்மரை வழிபடுவோருக்கு எல்லாவித நற்பலன்களும் உண்டாகும். வேண்டுதலை நிறைவேற்றாவிட்டால் பக்தன் மனம் வருத்தப்படுமோ என கவலை கொள்பவர் நரசிம்மர். அதனால் பக்தனின் வேண்டுதலை உடனே நிறைவேற்றி பக்தனுடன் சேர்ந்து மகிழ்ச்சி அடைபவர் நரசிம்மர். இருப்பினும் கிரகதோஷத்தால் பாதிப்பு ஏற்படுவதாக கருதும் இறையன்பர்கள் நவநரசிம்மர்களையும் வழிபட்டு நலன் பெறலாம்.